உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையே பண்டரிபுரமாக மாறிய தருணம். வேலை நாளாக இருந்த போதும் மக்கள் தலைகளாக காட்சி தந்த அரங்கம். கந்தர்வர்களாக மாறிய JayateerthMevundi மற்றும் ஆனந்த் பாட்டே
आता कोठे धावे मन.
அபங்ககான மழையினை பொழிய செய்து அனைவரையும் பண்டரிபுரத்திற்கே அழைத்துச் சென்ற மெய்சிலிர்க்கும் அனுபவம்.
जय जय रामकृष्ण हरी, जय रामकृष्ण हरी.
மற்றும் அனைத்திற்கும் முத்தாய்ப்பாக அமைந்த ஸ்ரீமதி விசாகா ஹரி அவர்களின் ஹரிகதை.
மாதா விட்டலன் பிதா விட்டலன். ஹரி ஆலாரே ஹரி ஆலாரே சந்த சங்கே பிரம்மானந்தம் ஆலாரே.
தனது இரு கைகளையும் மட்டுமல்லாமல் தாய் தந்தையையும் இழந்த கூர்மதாசரின் சரித்திரத்தை மாதா விட்டல பிதா விட்டல ஹரிக்கதை மூலம் நம் கண் முன்னே கொண்டு வந்த தருணம்.
கூர்மதாசனுக்கு அம்மாவும் கிடையாது அப்பாவும் கிடையாது, கையும் இல்லை காலும் இல்லை. வந்துட்டான் சல்லுன்னு இடுப்புல கைய வச்சுட்டு கூர்மதாசர் சொல்றார், என்னால அங்க வர முடியாதுன்னு நீங்க வந்துட்ட பத்தியா?
அரங்கிற்குள்ளே நடந்த வார்க்கரி யாத்திரை நடனம் மூலம் பாண்டுரங்கனை நேரில் தரிசிக்கச் செய்த அற்புத நடன நிகழ்வு. சிறப்பாக நடைபெற்ற லாங்கார் வழங்கிய chennaiyil pandaripuram சேர்ந்து வழங்கியவர்கள் ஸ்ரீ வர்மா ஆயுர்வேதா மற்றும் ஐடிசி மங்கள்தீப். நிகழ்ச்சியின் சிறப்பு தொகுப்பு வரும் ஞாயிறு பகல் பனிரெண்டு மணி முதல் உங்கள் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில்.
Chennaiyil Pandaripuram. Title sponsor Lancor, creating enduring value. Co powered by Sri Varma Ayurveda, health, harmony and happiness. I T C Mangaldeep, இதயத்திலிருந்து இறைவனோடு பேசுங்கள். Associate sponsors R P N Homes, Apollo Hospitals, Element Senior Living, Gopuram மஞ்சள் தூள் மற்றும் குங்குமம், Vishalam Homes.